அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். திடீர்னு அதிகமாக படிக்க சொல்லுகிறார்கள் என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் வெர்சஸ் அவங்களுடைய பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா.
ஸ்கூல் எல்லாம் திறந்த உடனே அசைன்மெண்ட்டை கொடுத்து அனுப்புறாங்க, ஆக்டிவிட்டியா கொடுத்து அனுப்புறாங்க.
கரண காட்டப்படாதா?
இப்போ ஒரு சாப்டரோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாலும் ஃபுல் சாப்டரையும் படின்றாங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம்.
ஸ்கூல்ல கூட அவ்வளோ படிக்க சொல்லல. அண்ணா இந்த வீட்டில் யாரோ எக்ஸாம் டைம்ல போர்ஷன்ஸ் வந்தோடனே நிறைய படிக்க சொல்றாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நாலஞ்சு லெசன் ம் அப்படி சொல்றாங்க.
ஒரே நாள்ல.
நான் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
சிக்ஸ் ஓ கிளாக் உக்காருவேன், டென் ஓ கிளாக் வரைக்கும் படிப்பேன்.
அப்படியேப்பா சாயந்தரமா? அப்புறம் மறுநாள் ஸ்கூலு.
விடிஞ்சிருங்க.
நான் படிக்கிறதுல இருந்து எஸ்கேப் ஆக ஒரே வழி மட்டும் கண்ணு வச்சிருக்கேன்.
என்னது?
தூங்கிடு.
தூங்கிடுறதா?
அப்படியே மத்தியானம் தூங்கிடலாம்
சார். தூங்கிட்டா சார்.
அப்படியே ஆறு மணிக்கு எந்திரிக்க வேண்டாம்.
இந்திரா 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 இந்திரா.
காலையில வந்துட்டு எங்க அப்பா படிக்க வைப்பாரு. சிக்ஸ் டு எயிட் வரைக்கும் எங்க அப்பா படிக்க வச்சிருவாரு.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
நான் வந்துட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு கண்ணு வலிக்குதுன்னு கண்ணாடி எடுத்து வச்சுட்டு சோஃபா மேல உட்கார வேணாம். அப்புறமா டின்னர் சாப்பிட்டுட்டு நான் போய் சோஃபால உட்காருவேன். எங்க அப்பா வந்துடுவாரு.
திரும்ப அவர் வந்துருவாரு.
ஆ, எங்க அப்பா வந்துட்டு பத்து மணி வரைக்கும் படிக்க வைப்பாரு.
சரி நீ போ. அப்ப நீ மறுபடியும் பண்ணு.
மறுபடியும் முதல்ல இருந்தா
எவ்வளவு
அதுக்கப்புறமா திரும்ப காலையில எழுந்திரிச்சிட்டு எங்க அம்மா ஆறு மணிக்கு படிக்க வைப்பாங்க.
மறுபடி
மறுபடியும் முதல்ல இருந்தா.
டின்னருக்கு அப்புறமும் படிக்க சொல்ல யார் யார் வீட்டுல கிட்ட? இது ரொம்ப புதுசா இருக்கு ஆக்சுவலா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா.
அந்த படிக்கிறது வந்து தப்பிக்கிறதுக்காகவே செவனுக்கெல்லாம் எனக்கு பசிக்குதுமா சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க.
பிளான் எனக்கு தெரியும்டா.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், செவன் தேர்ட்டிக்கெலாம் டின்னர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து படிக்க ஆரம்பி அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் சார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
டயர்டா இருக்கு அங்கிள். அங்க ஸ்கூலுக்கு போனா அங்கேயும் எழுதுன்றாங்க, வீட்டுக்கு வந்தா இங்கேயும் எழுதுன்றாங்க.
எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்களே.
எழுதுறது மட்டும் இல்லாம இதை ஃபுல்லா படின்னு சொல்றாங்க.
முடியல முடியல.
காலையில எழுந்த உடனே ஏதாவது ஒன்று படின்னுவாங்க. நானே ஏதோ ஒரு சயின்ஸ் படிப்பேன். திருப்பி வீட்டுக்கு வந்த உடனே படின்னுவாங்க. டின்னர் கொடுத்துருவாங்க. சரி போய் தூங்கலான்னு வந்தா அன்டைம்லலாம் எழுச்சி படிக்க வைக்கிறாங்க அங்கிள்.
என்ன ஜோ காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோ காட்டுறீங்களா?
அப்புறம் வேற என்ன செய்யணும்?
மம்மி நீங்க என்ன எப்படி டார்ச்சர் பண்றீங்க தெரியுமா மம்மி?
அந்த அளவுக்கு நீ டார்ச்சர் பண்றாயாவே.
நான் இங்க எதுவும் பேசல. ஏன்னா நீங்க வீட்ல வந்தோடனே என்ன திருப்பியும் புடிச்சு திட்டுவீங்க.
திட்டு வரணும்னு சொல்லு சார். ஓ, அந்த பயம் இருக்கா?
ஆமா சார். எல்கேஜில நீ எவ்வளவு நல்லா படிச்சியோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயும் அப்படியே படிக்கணும்னாங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீ எப்படி நல்லா படிச்சியோ அதே மாதிரி செகண்ட் ஸ்டாண்டர்ட்லயும் படிக்கணும்ன்றாங்க.
சரி.
இப்ப என்ன சொல்றாங்க, போன வாரம் நீ எப்படி படிச்சியோ இதே வாரம் இப்படி படிக்கணும்.
இயர்லாம் சுருங்கி வாரத்துக்கு வந்துருச்சு.
முருகா.
டூ இயர்ஸ் லாக் லாக்டவுன் எல்லா பேரண்ட்ஸும் ஃப்ரீயா விட்டாங்க. இப்போ திடீர்னு படிக்க சொல்லும் போது கஷ்டமா தான் இருக்கும்.
பதட்டமா இருக்குல்ல?
பதட்டமா இருக்கா? என்னையா பதட்டம்?
கொஞ்சம் விட்டு விட்டு பிடிங்க தான் நாங்க ஆசைப்படுறோம்.
சார் படிச்சு தான் ஆகணும் சார். இப்போ ஆன்லைன்ல எக்ஸாம் எழுதுனாங்க, இப்படி பார்த்து அப்படி பார்த்து எழுதிட்டாங்க.
உளறிட்டனா உளறிட்டனா?
நான் வந்து அம்மா முன்னாடி தான் புக்கு பார்த்து எழுதுவேன், எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
இப்ப இவ்வளவு எப்படி கோர்த்து விடுது பாரு.
புக்கு எங்க அம்மா கையில இருக்கும். நான் வந்துட்டு புக்கை பார்த்து எழுதிட்டு இருப்பேன். எங்க அப்பாவே எதுவும் சொல்ல மாட்டாரு.
நல்ல ஃபேமிலி இல்ல?
Good family.
ஸ்கூல்ல மார்க் பண்ணி கொடுத்துருவாங்க டெலிட்டட் போர்ஷன். ஆனா வீட்ல வந்து எக்ஸாம் படிச்ச முடிஞ்சோடனே அந்த டெலிட்டட் போர்ஷன்ஸும் சேர்த்து படிக்க சொல்லுவாங்க சார்.
இது டூ மச், இது டூ டூ மச்.
உன்னைய ஸ்கூல்ல என்ன பொசிஷன்ல வச்சிருக்காங்க அதை சொல்லு. சொல்லு. உன்னை
சார் நீங்க என்ன அடிக்கிற மாதிரி வரீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, குறுக்க நான் இருக்கேன். நான் இருக்கையில இந்த மிரட்டு மிரட்டுறீங்களே. இந்த ஷோல நீங்க உண்மையா என்ன பேசணும்னு வந்தீங்க தம்பி?
ரொம்ப அடிக்கிறாங்க சார், கொஞ்சம் கம் ரொம்ப அடிக்கிறாங்க சார்.
இதுதான் தவறான விஷயம்.
இருந்தாலும் சார் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வருவேன் சார். வந்ததுக்கப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக்ல இருந்தாச்சும் படிக்க சொல்லலாம் சார். வந்த உடனே புக் எடுக்க சொல்லிடுவாங்க.
அட போடா, என்னடா வாழ்க்கை.
அப்புறம் த்ரீ ஓ கிளாக் அலாம் வச்சு எந்திரிக்க சொல்றாங்க sir.
Three o'clock
three o'clock.
எந்த பயனும் இல்லை.
ஏன் அடிக்கிறீங்க?
அளவுக்கு சொல்லி கொடுக்குறோம் சார். படிக்கல, மார்க் நம்ம நினைச்ச மார்க் வரலைங்கள கோவம் வருதுல்ல சார்.
சாரிப்பா தெரியாம பண்ணிட்டோம்னு சொன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா நாங்க அதை செய்ய மாட்டோம்.
அடிச்சுட்டேன் தான் சார். இந்த தடவை பெல்ட்டே பிஞ்சு போச்சு சார். கொஞ்சம் அடிச்சுட்டேன் தான் சார் ரொம்பவே.
இதெல்லாம் ரொம்ப தப்பு சார். இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார். இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
எப்பயிலேருந்து அவ மார்க் குறைய ஆரம்பிச்சது?
நைன்த்ல.
எப்பயிலேருந்து அடிக்க ஆரம்பிச்சீங்க?
Ninth sir.
அவ்வளவுதான்
அவ்வளவுதான். So simple.
இப்போ நான் வந்து ஃபிஃப்த்தில் இருக்கேன்ல, உன்னை ஃபோர்த்தில் மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து பயம் புத்துறாங்க சார்.
இதெல்லாம் தேவையில்லாத வேலைகள் அவங்க பண்ற.
இது நான் என் டீச்சர்ஸ் கிட்ட சொல்லணும். ஏன்னா என்னை வந்து மார்க் குறைச்சிருவேன் மார்க் குறைச்சிருவேன்னு சொன்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்.
ஏன் இப்படி
பிளாக்மெயில் பண்றாங்க? நீ சென்டம் எடுக்கலனா உன் ஃப்ரெண்ட் உன் ஃப்ரெண்டோட உன்னை பிரிச்சிருவேன். அந்த
ஓஹோ
ஓஹோ.
பேரண்ட்ஸ் வந்து நீ நல்லா படிச்சு இப்போ மார்க் எடுக்கலைன்னா உன்னை ஹாஸ்டலுக்கு போட்டுருவேன்.
சாமி உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
இந்த ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுருவேன்னு யார் யார் வீட்டில் சொல்றாங்க? கவலையே படாதீங்க, அதை செய்யவே மாட்டாங்க.
கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
அப்பா எப்பவுமே தங்கச்சி சாதனாவை மட்டும் நீ செல்லமாவே வச்சுட்டு இருக்கிற. அவ பண்ற சின்ன சின்ன விஷயத்துக்கு என்னைய பிடிச்சிட்றா.
என்னை தாண்டா ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
எப்பயாச்சும் ஒரு நாள் தான் நடிச்சிருக்கேன் நானு.
ஸோ முழுசா சொல்லல, நேத்து கூட நீ என்ன அடிச்ச மறந்துடாத.
புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் என்ன கனவா கண்டேன்?
அண்ணன்கிட்ட எப்பவுமே அப்பா கோவமா நடந்துக்குவாரு இல்லையா? ஏன்டா அப்புறம் பொய் சொல்ற?
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான்.
நோ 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 ரெஃப்ரி, அவன் தான் போய் சொல்றான்.
சார் நீ நீங்க நேத்து கேட்டு பாருங்க, அவ சிரிக்கிறா.
பாவம் சீரியஸா இருக்கா, சிரிக்கிறாங்க இல்லையா? ஒன்னும் சிரிக்கவே இல்லையா?
சார் அவ இவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்தா சார்.
அப்படியா?
சார் இப்ப கூட சிரிக்கிறா.
இதானா சார் உங்க டக்கு?
ஏ சீரியஸா தான்டா இருக்கா
சார். திரும்பி பார்க்கும்போது அவ சிரிக்கல சார்.
சார் நீங்க எல்லாமே லேட்டு சார்.
சார் எவ்வளவு பவ்யமா கையை கூட ஆட்டாம போகுது. அந்த பிள்ளைய போய் நீ சண்டைக்கார பிள்ளைன்னு சொல்றியாடா.
அவன் முகத்தை பாடுறா, பச்சை மண்ணுடா, குழந்தை மாதிரிடா.
டீச்சருக்கு ஒரு பாடம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கே ஒரு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு டுவெல் ஹவர்ஸாக தேவைப்படுது இல்லை. அவங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும்போது டுவெல் ஹவர்ஸாக தேவைப்படுதுன்னா அப்போ சின்ன குழந்தைங்க நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, பதில் சொல்லுங்க.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
வீடியோக்கு நல்லா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.